உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைத்தியவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவிப் பந்தல் மேல் பல்பால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன்மைத்துனன் பேர் பாட செந்தாமரைக் கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
முந்தைய பாசுரத்தில் நந்தகோபரின் திருமாளிகையுள் புகுந்து நந்தகோபர், யசோதை, கண்ணன், பலராமன் ஆகியோரை துயில் எழுப்பும் இடை பெண்கள். கண்ணன் எழாதது கண்டு இந்த பாசுரத்தில் கண்ணனை எழுப்புமாறு நப்பின்னையை கதவு திறந்து வெளிவரச் சொல்கிறார்கள். தன்னால் வென்று வீழ்த்தப்படும் மத யானைகளை உடையவன் நந்தகோபாலன். போர்க்களத்தில் புறமுதுகு காட்டி ஓடாத தோள் வலிமையை கொண்டவன். அத்தகைய நந்தகோபாலனுக்கு மருமகள் ஆனவளே, ஓ நப்பின்னை பிராட்டியே, பரிமளமணம் கமகமவென வீசும் கூந்தலை உடையவளே, நீ இந்த கதவின் தாழ்பாலை திறந்துவிடு. அதிகாலை பொழுதில் கோழிகள் எங்கும் நிறைந்து விடியலை உணர்த்தி கூவுகின்றனவே, நீ அதனை கேட்டாயோ? மேலும் குறுக்கத்தி கொடிகளால் ஆகிய பந்தலின் மேல் உறங்கும் குயில் கூட்டங்கள் பலமுறை கூவிக் கிடப்பதை கண்டாயோ? அந்த கண்ணபிரானோடு விளையாடுவதற்கு கருவியான பந்தினை தாங்கிக் கொண்டிருக்கும் விரல்களை கொண்டவளே, உன் கணவனான கண்ணபிரானின் திருநாமங்களை நாங்கள் பாட வேண்டும். அதற்கு வசதியாக சீர்மை பொருந்திய உன் கை வளையல்கள் ஒலிக்கும்படி நடந்து வந்து தாமரை பூ போன்ற உன் கையினால் எங்கள் மீது மகிழ்ச்சி கொண்டு தாழ்பாலை திறந்துவிடு என்று தோழியரை முன்னிட்டு கொண்டு பாடுகிறார் ஆண்டாள். தன்னை பற்றுவதற்கு வாசல் காப்பானையும் நந்தகோப்பரையும் பலராமனையும் இறைஞ்சுவதால் என்ன பயன் என்று கண்ணன் வாளாவிருந்தானோ என கருதிய இடைப்பெண்கள் பிராட்டியின் கருணை அன்றோ வேண்டும் என்றவாறு நப்பின்னையை துயில் எழுப்பினார்கள் இந்த பாசுரத்தில். கண்ணபிரானை நந்தகோபன் குமரன் என்று அவரது தொடர்பை சொல்லி அழைத்த இடைப்பெண்கள் நப்பின்னையையும் நந்தகோபாலன் மருமகளே என்றனர். புகுந்த வீட்டை மேன்மேலும் சிறக்கச் செய்வதால் பிறந்த வீட்டின் பெருமையை சொல்லாது நந்தகோபாலன் மருமகளே என நப்பின்னையை விளித்தார் ஆண்டாள்.
Tiruvempavai பாடல் பதினெட்டு. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடிவின் மணித்தொகை வீறு அற்றார்போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொளிர் சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல்வாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இந்த ஆன்மா பிறப்பெடுத்ததன் நோக்கமே ஈசனை வழிபடத்தான் என்பது சைவத்தின் கொள்கை. ஒரு ஆன்மா மனித பிறவியை அடைய எண்பத்தி நாலு லட்ச பிறப்புகளை கடந்து வர வேண்டும் என்கின்றது ஆன்மீகம். நள்ளிரவில் ஒளிரும் நட்சத்திரங்கள் சூரியனின் வெளிச்சம் பட்டதுமே ஒளி மங்கிப் போவதை காணலாம். அதை போல அடிமுடி காண இயலாத நம் ஈசனை பணிந்து அவன் திருவடியை தொட்டு வணங்கும் போது விண்ணோர்களின் திருமுடியில் உள்ள ரத்தினங்கள் தம் ஒளியை இழந்து விடுகின்றன. ஆணாகவும் பெண்ணாகவும் அர்த்த நாரீஸ்வரனாகவும் விளங்கும் நம் சிவபெருமானின் திருவடி ஒளி கோடி சூரியர்களின் ஒளியை காட்டிலும் உயர்வானது. சிவபெருமானின் திருவடி ஒளி கோடி சூரியர்களின் ஒளியை காட்டிலும் உயர்வானது. விண்ணும் மண்ணுமாக நிறைந்திருக்கும் நம் சிவம் அதையும் தாண்டி பிரபஞ்ச வெளியெங்கும் தானாகி நின்றுள்ளது. அதை வார்த்தையால் வர்ணிப்பதோ கற்பனையில் வடிப்பதோ இயலாதது. அன்பு கொண்டவரின் கண்ணுக்கு இனியவனாக விளங்கும் நம் ஈசனின் திருவடிகளை பாட பொங்கி வரும் இந்த பூம்புனலில் நீராடி எழுந்து வா தோழி. உருவமாகவும் அருவமாகவும் அரு உருவமாகவும் எல்லாமும் ஆகவும் விளங்கும் ஈசனை பாடி வணங்குவது என்பதே அலாதியான இன்பத்தை அள்ளித்தரும் விஷயமாகும். அவன் திருநாமங்களை பாடும்போது நாவில் இன்பமும் அவனை தரிசிக்கும் வேளையில் அங்கம் எங்கும் இன்பம் பொங்கி ஆனந்த பரவசம் உண்டாவது இயல்பானது. ஓர் உரு ஓர் பேர் ஓர் ஊர் ஒன்றுமில்லாத இறைவனை ஆயிரம் ஆயிரம் திருநாமங்கள் சொல்லி வேண்டுவது ஒரு பேரானந்தம்தான். இந்த ஆன்மா பிறப்பெடுத்ததன் நோக்கமே ஈசனை வழிபடத்தான் என்பது சைவத்தின் கொள்கை. ஒரு ஆன்மா மனித பிறவியை அடைய எண்பத்தி நாலு லட்ச பிறப்புகளை கடந்து வர வேண்டும் என்கிறது ஆன்மீகம்.
அப்படி மனித பிறவி கொண்ட ஆன்மா பரம்பொருளை கண்டுகொள்ளும் வண்ணம் வாழவும் வேண்டும் என்கிறது. தானே அறியாதது ஆன்மா, ஆனால் சொல்லிக் கொடுத்தால் அறிந்து கொள்ளக்கூடியது. மூன்று வகையான ஆன்மாக்கள் நம்மிடையே உண்டு. ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மூன்று மலங்களும் கொண்ட ஆன்மா சகலர். ஆணவம் கன்மம் இரண்டும் கொண்டவர் பிரளயகர். ஆணவம் மட்டும் கொண்டவர் விஞ்ஞானகலர் என்றும் அழைக்கப்படுகின்றனர். ஆன்மாக்கள் பெறும் உடலையும் அதனால் அது அடையும் பயனையும் விளக்குவதே சைவத்தின் பயன். எத்தனையோ தவங்கள் செய்து பெற்ற இந்த உடலையும் அதன் ஆன்மாவையும் பக்குவப்படுத்த வழிபாடுகள் அவசியமாகிறது. அதனால் இந்த அற்புத வேளையில் அந்த பரம்பொருள் நம்மை தேடி வரும் காலையில் அவன் திருவடிகளை பற்றி கொள்ள விரைந்து செல்வோம் வா தோழி. மூன்று வகை மலங்களை நீக்கி முப்போதும் ஈசனுடனேயே கலந்து வாழ்ந்தவர் Muruga Nayanar. மலர்களில் ஈசனை தரிசித்து அந்த மலர்களையே ஈசனுக்கு தொடுத்து Malarthiruppani செய்தவர் இந்த நாயன்மார். சோழ நாட்டில் திருப்புகலூரில் வாழ்ந்த இவர் ஈசனை பூஜிக்க மலர்களை விட அற்புதமான பொருள் வேறு ஒன்றும் இல்லை என்று உணர்ந்து திருப்பணி செய்தவர். கோட்டுப்பூ, கொடிப்பூ, நீர்ப்பூ, நிலப்பூ என நால்வகை மலர்களிலும் ஈசனுக்கு விதவிதமான மாலைகள் செய்து அலங்கரித்து அழகு பார்த்தவர் முருகனார். மலரும் ஒவ்வொரு மலரும் சிவலிங்க வடிவமே என்று தொழுத அற்புத ஆன்மா அவர். அதனால் தான் ஒரு சேர அப்பர், சம்பந்தர், திருநீலநக்கர், சிறு தொண்டர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர் ஆகியோரை தரிசித்து பேறு பெற்றவர் என்று ஆனார். இவர் திருமடத்தில் இந்த ஞானியர்கள் எல்லாம் தங்கியிருக்க அவர்களுக்கு சேவையும் புரிந்து இறையருள் கொண்டவர். இறுதியில் திருஞான சம்பந்த பெருமானுக்கு நடைபெற்ற திருநல்லூர் பெருமண சிவன் முன்னிலையில் தோன்றிய மகாஜோதியில் சம்பந்தரோடு கலந்து ஈசனின் திருவடி அடைந்தார். முருகனாரின் திருத்தொண்டை கண்ட சம்பந்த பெருமான் திருப்புகலூர் பர்த்தமானீஸ்வரரை பாடும்போது முருகனாரையும் போற்றி பாடுகின்றார். பூஜைக்கு ஒரு முருகனார் என்று பேறு பெற்ற இந்த நாயன்மார் சிவத்தை மலர்களில் கண்டு ஆனந்தம் கொண்டார். இப்படி எங்கும் எதிலும் சிவத்தை காண்பவர் அவத்தை கொல்லவே மாட்டார் என்கிறது சைவம். எல்லாம் சிவனென அறிந்து கொண்ட ஆன்மா மாயையில் சிக்காது. அது ஈசனோடு எளிதாக ஒன்றிவிடும். ஆன்மா ஈசனை உணர்ந்து கொள்ள எளிய வழி Margazhi அதிகாலை ஆராதனையே.
இதை உணர்ந்து கொண்டால் தோழி உன் தூக்கம் கலைந்துவிடும். நீயும் ஈசனை தரிசிக்க விரைந்து ஓடி வருவாய்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.